அன்பார்ந்த தமிழ் மக்களே, பெற்றோர்களே, கல்விக்கு கண் கொடுத்த தமிழ் சமூகமே, இதோ உங்கள் முன் நிற்கிறேன் ஒரு பேரழிவின் சாட்சியாக. இதோ உங்கள் முன் நிற்கிறேன் ஒரு அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தின் உண்மையான தொண்டனாக. சமீபத்தில் இந்த திமுக அரசு வெளியிட்ட மாநில கல்விக் கொள்கையை பற்றி தான் இந்த காணொலியில் நான் பார்க்க இருக்கின்றோம். இவர்கள் வெளியிட்ட இந்த கொள்கைக்கும் இவர்கள் கடைபிடிக்கும் கொள்கைக்கும் எந்தவித தொடர்பும் இல்லை என்பதுதான் உண்மையான குற்றச்சாட்டு. இதோ இவர்கள் வெளியிட்ட இந்த கொள்கையில் இவர்கள் கூறுகிறார்கள் 8வது அலகில் safe inclusive schools and holistic child development என்று, பாதுகாப்பான உள்ளடக்கிய பள்ளிகள் மற்றும் ஒருங்கிணைந்த குழந்தை மேம்பாடு உறுதி செய்யப்படும் என்று. ஆனால் இன்றோ பெண் பிள்ளைகள் பாலியல் வன்கொடுமைக்கு ஆளாவது என்பது அன்றாட செய்தியாகிவிட்டது. புரட்சி தலைவி அம்மா, புரட்சி தமிழர் எடப்பாடியார் அவர்களின் ஆட்சியில் இது போன்ற நிகழ்வுகள் தொடர்ச்சியாக நடக்க விட்டிருப்பார்களா? சட்டம் ஒழுங்கை தன்னுடைய இரும்பு கரம் கொண்டு அல்லவா அவர்கள் அடக்கியிருப்பார்கள்? எனது அருமை வாக்காள வள்ளல்களை சிந்தித்து பாருங்கள் ஐயா. இன்று பாலியல் வன்கொடுமைக்கு ஆளாகும் பிள்ளைகள் 2 நாட்களுக்கு முன்பாக கிணத்துக்கடவில் பொள்ளாச்சி அருகே இருக்கக்கூடிய ஊரில் அங்கே படிக்கக்கூடிய பிள்ளைகள், அரசு மேல்நிலை பள்ளியில் படிக்கும் பிள்ளைகள் தங்கள் ஆசிரியர்களை படம் பிடித்து பாலியல் வன்கொடுமைக்கு ஆளாகிறார்கள் என்று வெளியிட்டதன் காரணமாகத்தான் இன்று அந்த ஆசிரியர்கள் மீது நடவடிக்கை எடுக்கிறது இந்த விடியா திமுக அரசு. கிருஷ்ணகிரியில் நடந்த சம்பவம், நீலகிரியில் நடந்த சம்பவம் என்று எண்ணற்ற சம்பவங்களை என்னால் எடுத்துரைக்க முடியும். இன்று பாலியல் வன்கொடுமைக்கு ஆளாகும் பெண் பிள்ளைகள் நாளை உயர்கல்வி படிக்கும் இடத்தில் பாதுகாப்பாக உணர்வார்களா? அச்சத்தில் இருக்க மாட்டார்களா? சிந்திக்க வேண்டும் ஐயா. ஒரு அரசு என்ன செய்ய வேண்டும்? மாணவர்கள் தானே இந்த நாட்டின் எதிர்காலம். அவர்களுக்கு முக்கியத்துவம் அளித்து அவர்கள் பாதுகாப்பை உறுதி செய்ய வேண்டாமா? அது மட்டுமா? இவர்கள் வெளியிட்டு இருக்கக்கூடிய அறிக்கையில் எண்ணும் எழுத்தும் திட்டம் 2022 கொரோனா பெருந்தொற்றில் நின்ற அந்த கல்வி இடைநிற்றலை நாங்கள் சமன் செய்ய கொண்டு வந்தோம் என்று எண்ணற்ற கோடிகள் அதில் இறைத்தார்களே. ஆனால் சமீபத்தில் வெளியிட்ட ASER report, annual school education report என்ன சொல்கிறது என்று தெரியுமா? 2024 ரிப்போர்ட் என்ன சொல்கிறது என்று தெரியுமா? 88% இரண்டாம் வகுப்பு பிள்ளைகளுக்கு முதலாம் வகுப்பில் இருக்கக்கூடிய பாடத்தில் இருக்கக்கூடிய எழுத்துக்களை படிக்க தெரியவில்லை என்று, 9ஆம் வகுப்பு படிக்கக்கூடிய 32 மாணவர்கள் தான் கணிதத்தை அவர்களால் சரிவர போட முடியும் என்று. இப்படி கல்வியில் தரத்தை சீர்குலைத்தது இந்த விடியா திமுக ஆட்சி. மாற்றத்தை கொண்டு வருவது நம்ம கடமை அல்லவா? ஒவ்வொரு இளைஞனும், ஒவ்வொரு பெற்றோரும், ஒவ்வொரு தமிழ்நாட்டு குடிமகனும் இதை சிந்திக்க வேண்டாமா? அது மட்டுமா? கல்வி அறிவில் அவர்கள் தரத்தை குறைத்து விட்டனர். போதை கலாச்சாரத்தை தமிழ்நாட்டில் பள்ளிகளில் அவர்கள் ஊடுருவி விட்டனர். சமீபத்தில் பள்ளியில் படிக்கக்கூடிய பிள்ளைகள் போதைப் பொருளுக்கு ஆளாகிறார்கள் என்ற அதிர்ச்சியான தகவல் தி ஹிந்து என்ற ஆங்கில நாளேட்டில் வெளியாகி பெரும் சர்ச்சையை ஏற்படுத்தியது. பள்ளி வளாகங்களில் எண்ணற்ற போதைப் பொருட்கள் காணப்படுகின்றன, மாணவர்கள் பயன்படுத்துகிறார்கள் என்ற அதிர்ச்சியான தகவல் வெளியாகிறது. ஆக இது எல்லாம் இல்லாமல் உறுதி செய்ய வேண்டியது ஒரு மக்கள் நலம் விரும்பும் அரசு அல்லவா? இது வெறும் குற்றச்சாட்டு என்று மட்டும் எண்ண வேண்டாம். நம் எதிர்காலத்திற்கான சந்ததியினருக்கான ஒரு போர். கல்வி இல்லாமல் எதிர்காலம் இல்லை, போதை இல்லா சமூகம் இல்லாமல் முன்னேற்றம் இல்லை. பெற்றோர்களே, தாய்மார்களே, தந்தைமார்களே, வெகுண்டு எழுங்கள், மாற்றத்தை கொண்டு வாருங்கள், வாக்களியுங்கள் இரட்டை இலை. புரட்சி தமிழர் எடப்பாடியார் அவர்களை முதலமைச்சர் ஆக்குவோம், போதையில்லா தமிழகத்தை உருவாக்குவோம், நல்லதொரு வரலாற்றை நாம் படைப்போம், நாளைய சமுதாயத்தை நல்லதொரு சமுதாயமாக உருவாக்குவோம். வாழ்க தமிழ், வளர்க தமிழ்நாடு, நீடித்து வாழ்க கல்வி. நன்றி, வணக்கம்.